அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்கு வருவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சப்தம பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் பதிவதால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது குரு மற்றும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியின் இறுதியில் புதனுடனும் இணைந்து லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த சுக்கிரனின் அமைப்பு நிச்சயமாக பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிதுன ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தை சுக்கிரன் மட்டுமல்ல பல கிரக நிலைகள் சேர்ந்து வலுப்படுத்துகின்றன மிதுன ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சுக்கிரனை பொறுத்தவரை நவ கிரகங்களிலே மிக அதீதமான செல்வ செழிப்பையும் மனித வாழ்வில் ஆடம்பரமான வசதி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்க வேண்டும் என்றால் அது நிச்சயம் சுக்கிரனுடைய அனுகிரக இருந்தால் மட்டும்தான் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சுக்கிரதசையே இல்லாத ஜாதகத்தாருக்கு கூட சுக்கிர புக்தி நடைபெறும் போது மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக குரு இருந்தாலும் கூட சுக்கிரன் சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது பல்வேறு வகையான அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் குருவுடன் இணைந்து பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். என்றால் மனித வாழ்வுல நல்ல மனைவி நல்ல கணவர் அமைய வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய அனுகிரகை மிக முக்கியம். கலஸ்தரக்காரனாகவும் சுக்கிரன் பொதுவாக பார்க்கப்படுகிறாருங்க. திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்க வேண்டும், காதல் வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனுடைய அருள் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வீடு, வாகனம், மகிழ்ச்சியான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, உங்களுடைய வாழ்வில் அனைத்துமே நற்பலனாக பெறக்கூடிய ஒரு ஆற்றல் சுக்கிரன் ஒருவனால் மட்டுமே கொடுக்க முடியும். அதனால்தான் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதகத்தில் மிகவும் வலுவாக அமைந்திருந்தார் என்றால் நிச்சயமாக அவரை பொருளாதார ரீதியாக எந்தவிதமான வீழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க முடியாத அளவிற்கு வலுவான ஆற்றலையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இடத்தின் காரணமாகவும் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. பொதுவாக சுபத்துவ பாதையில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மற்ற கிரகங்களை விட சுக்கிரன் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட இரண்டாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்றுதான் ஜென்மத்தில் அமரும் போதும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் சுக்கிரன். மனிதர்களுக்கு தேவையான பணம், பொருள், பதவி, உணவு, உறைவிடம் இவை இருந்தாலும் இல்லாவற்றையும் கூட வம்ச விருத்திக்காக மிக முக்கியமான பங்களிக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இவர் கலஸ்திரக்காரன் என்றும் அழைக்கப்படுகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் போது இசை, நடனம், பாட்டு, நடிப்பு போன்றவற்றில் அலாதியான ஆர்வம் ஏற்படும். அதில் சாதனை புரிவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார் சுக்கிரன். பாவ கிரகங்களோடு சேர்க்கை இருந்தாலும் கூட, சில சாதகமற்ற சூழல் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய வெற்றி பயணத்தை தொடர்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக அற்புதமான செயல்பாட்டை சுக்கிரன் வலுவாக அமர்ந்திருக்கும் போது கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் சுக்கிர திசையோ சுக்கிர மகாதிசையோ நடைபெறும் போது மிக அற்புதமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அப்படி திசை இல்லை என்றாலும் புக்தி நடைபெற்றாலும் கூட சுக்கிரனுடைய நட்பு கிரகங்களின் திசை நடைபெறும் போது சுக்கிர புக்தியால் பல அதிரடியான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. சினிமா, மீடியா, அரசியல் என அனைத்திலும் தங்களுடைய வலுவான ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மட்டுமல்லாது சுக்கிரன் தனித்து இருக்கும் போது ஒரு மாதிரியான பலனை, மற்றொரு கிரகத்துடன் இணையும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலனையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதிலும் குறிப்பாக அவரது நட்பு கிரகமான சனியுடன் இணையும் போது உத்தியோக ரீதியாக பல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல அதிரடியான மாற்றங்களையும் எதிர்பாராத தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த வளர்ச்சி பணிகளையும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. குருவுடன் இணைவதால் சொந்த வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். எனவே பல வகையில குரு சுக்கிர யோகம் நிறைந்திருப்பதால் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெற்று உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடனும் இணைந்தும் குருவுடனும் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறாருங்க. அடுத்த 25 நாட்கள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த கூட்டணியில் குரு மே 1ஆம் தேதியிலிருந்து சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் சென்றாலும் கூட இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மே 7ஆம் தேதி முதல் புதனும் இந்த இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. மேசராசியில் முக்கூட்டு கிரகங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பது, இதிலும் சூரியன் உச்சம் பெற்றிருப்பது என அனைத்துமே பல வகையில ஏற்படக்கூடிய அலைச்சல் சிரமத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாது தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று பல விஷயங்கள் அமைந்துள்ளன. எப்படிப்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகின்றன என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் அமர்வது நிச்சயம் நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இல்லறத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகும், மன வருத்தம், வேதனை பெரிய அளவில் குறைவதற்கான யோகம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். என்றால் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாகவும் ஆதரவாகவும் வலம் வருவது இதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்கால பலனுக்காக மிக முக்கிய முடிவுகளையும் எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கிறது. லாபஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக சனி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் நிச்சயமாக உங்களுடைய சிறு முயற்சியை கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகளையும் பெற்றுத்தரப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல்வேறு வகையில் அனைத்து விதமான பணிகளையும் திட்டமிட்டு சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு. அலைச்சலும் உங்களது கடின உழைப்பிற்கும் நல்ல விலை லாபம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் உச்சம் பெற்று 10ஆம் இடத்தில் இருப்பதை விட லாபஸ்தானத்தில் இருப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியாக மிக பெரிய அளவில் வருமானத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வருமானத்திற்கு தடை ஏற்பட்ட பல்வேறு வகையான இடையூறுகள் அனைத்தும் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் ஒரே சீராக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்பாராத அதிரடியான திருப்பங்களை மிக பெரிய அளவில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இது ஒரு அரிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உச்சபட்ச வளர்ச்சியை அரசியல் துறையில் பெறுவதற்கான யோகம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் லாபஸ்தானத்தில் ஏப்ரல் 26இல் சுக்கிரன் அமரக்கூடிய வேளையில் மே 7ஆம் தேதி முதல் ராசியின் அதிபதியான புதனும் லாபஸ்தானத்தில் நீச்சம் பெற்று அமர்கிறார். எனவே மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் புதிய பணிகளில் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகளுக்கு ஏற்படக்கூடிய பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சோதனைகள் அனைத்தையும் சாதனையாக மாற்றக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள் விலகி நன்மை நிறைந்து கிடைக்கும்.